கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாம மத்தியில் அதிகமாய் மகிமைப்படட்டும். கடந்த ஏழு மாதங்கள் கிருபையாய் காத்த தேவன் இந்த மாதத்திலும் நம்மளை அவர் ஆசீர்வதித்து காத்து வழி நடத்த வல்லவராக இருக்கிறார். இந்த மாதத்தினுடைய வாக்குத்தத்தமாக தேவன் நமக்கு தந்திருக்கிறதான காரியம் என்னவென்று சொன்னால், ஒரு ரெண்டு வசனங்களை தேவன் நமக்கு ஞாபகப்படுத்துகிறார். ரெண்டு ராஜாக்களுடைய புஸ்தகம் எட்டாவது அதிகாரம் அதனுடைய ஒன்று இரண்டாவது திருவசனங்களை ஆண்டவர் ஞாபகப்படுத்தி வாக்குத்தத்தங்களை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். எலிசா தான் உயிர்ப்பித்த பிள்ளையின் தாயாகிய ஸ்திரீயை நோக்கி, நீ உன் வீட்டாரோடு கூட எழுந்து புறப்பட்டு போய் எங்கேயாகிலும் சஞ்சரி, கர்த்தர் பஞ்சத்தை வருவிப்பார், அது ஏழு வருஷம் தேசத்தில் இருக்கும் என்று சொல்லியிருந்தான். அந்த ஸ்திரீ எழுந்து தேவனுடைய மனுஷன் சொன்ன வார்த்தையின்படி செய்து தன் வீட்டாரோடு கூட புறப்பட்டு பெலிஸ்தரின் தேசத்திலே போய் ஏழு வருஷம் சஞ்சரித்தாள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சமாரியாவிலே ஒரு கொடிய பஞ்சம் வரப்போகிறது என்பதை அறிந்து கொண்டதான தீர்க்கதரிசி அந்த பஞ்சத்திற்கு ஒரு குடும்பத்தை தப்பிவித்துக் கொள்ளுகிறதற்கு ஆலோசகராக நிற்கிறார். இந்த குடும்பம் எந்த குடும்பம் என்று நாம் அறிவோம் என்று சொன்னால், நான்காவது அதிகாரத்திற்கு நேராய் கடந்து செல்கிற போது அங்கே வசனம் சொல்கிறது, சூனேம் ஊரில் இருந்ததான ஒரு குடும்பம், ஒரு கனத்துக்குரிய ஒரு ஸ்திரீயினுடைய குடும்பம். அந்த ஸ்திரீ ஆமென் சோதரி, இந்த மனிதன் தேவ மனிதன் என்று எலிசாவை ஏற்றுக்கொண்டார். அவர் பரிசுத்தம் உள்ளவர் என்று சொல்லி ஏற்றுக்கொண்டு அவர்களை உபசரித்தார்கள். அவர்கள் மேல் விசுவாசத்தோடு கூட நின்றார்கள். வாழ்க்கையில் சில இழப்புகள் வருகிற போதெல்லாம் விசுவாசத்தோடு கூட நின்று அதை தேவ மனுஷனுடைய வார்த்தையின்படி பெற்றுக்கொண்ட ஒரு குடும்பம். இவ்விதமாய் எலிசாவை ஏற்றுக்கொண்டவர்கள் எலிசாவினுடைய வார்த்தையின் மேல் விசுவாசத்தோடு கூட இருந்ததான ஒரு குடும்பம். இப்போ தேசத்தில் ஒரு பஞ்சம் வருகிறது என்பதை தீர்க்கதரிசி அறிந்தபோது அவன் சொல்கிறார், அந்த குடும்பத்தை அந்த பஞ்சத்திற்கு தப்பிவித்துக் கொள்ளுகிறதற்காக அவர் பிரயாசப்படுகிறார். நம்ம எல்லோருக்கும் தெரியும், அந்த தேசத்தில் இருந்ததான பஞ்சத்தை குறித்து அறிந்திருக்கிறோம். அவன் சோத்திரம், சமாரியாவினுடைய பஞ்சம் ஆமென் ஸ்தோத்திரம் என்பது அது எவ்வளவு கொடிதாக இருந்தது என்று சொன்னால், அவன் பிள்ளையை பெற்றெடுத்த தாய்மார்களே தங்கள் பிள்ளைகளை சமைத்து உண்ணுகிறதற்குண்டான அளவிற்கு அது கொடிய பஞ்சமாக இருந்தது. அந்த பஞ்சத்திற்கு தப்பித்துக் கொள்ளுகிறதற்கு தன்னை ஏற்றுக்கொண்டு தன் வார்த்தையின் மேல் விசுவாசமாக இருக்கிற குடும்பத்தை தப்புவிப்பதற்காக தீர்க்கதரிசி பிரயாசப்பட்டார். அவர்களுக்கு ஆலோசனையாக நின்றார். அந்த குடும்பம் தீர்க்கதரிசியினுடைய வார்த்தையின்படி ஆமென் ஸ்தோத்திரம் ஏழு வருஷம் சமாரியாவை விட்டு பெலிஸ்தீர் தேசத்திற்கு போய் தங்களை அந்த பஞ்சத்திற்கு காத்து கொண்டார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இவ்விதமாக கர்த்தர் சொல்லுகிறது, இந்த எட்டாவது மாதத்திலேயும் சத்துரு கொண்டு வருகிற சில தீமையான காரியங்களை ஆமென் ஸ்தோத்திரம் கர்த்தரை நம்பி கர்த்தரை விசுவாசித்து நடக்கிற உங்கள் வாழ்க்கையிலே அதை அவர் முன் அறிவித்து உங்களை காக்க வல்லவராக இருக்கிறார். உங்களை காப்பேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். ரெண்டு சாமுவேலுடைய புஸ்தகம் அதனுடைய ஏழாவது அதிகாரம் அதனுடைய பதினோராவது வசனத்தில் ஆண்டவர் இப்படி சொல்கிறார், உன்னுடைய எல்லா சத்துருக்களுக்கும் உன்னை நீங்களாக்கி இளைப்பாறவும் பண்ணினேன் என்று சொல்லுகிறார். தான் அபிஷேகம் பண்ணின தாவீதை அவன் சத்துரு சத்துருக்களுக்கு நீங்களாக்கி காத்து ரட்சித்த என் தேவன் அவனை அவன் ஸ்தோத்திரம் அவனை எல்லாருக்கும் முன்பாக உயர்த்துவதற்காக அவனுக்கு நல்ல ஆலோசகராக இருந்து சத்துருக்களுக்கு நீங்களாக்கினவர். இந்த மாதமும் உங்கள் யாவருக்கும் அவர் நல்ல ஆலோசகராக இருந்து சத்துருக்கள் நிமித்தம் வருகிற எல்லா தீமையான காரியங்களுக்கும் அவர் உங்களை மீட்டு ரட்சிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். சூனேம் ஊரில் வாழ்ந்த அந்த கனத்துக்குரிய ஸ்திரீயினுடைய குடும்பம் தேவ மனுஷனுடைய வாக்கின்படி தங்களையும் தங்கள் குடும்பத்தையும் அவர்கள் காத்து கொண்டார்கள். அதுபோல என்னை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகள், இந்த மாதத்திலே கர்த்தர் உங்களை தீமைக்கு காத்து நடத்தவர் வல்லவராக இருக்கிறார். அவருடைய சமூகத்தில் விசுவாசத்தோடு கூட காத்திருங்கள். அவர் உங்களுக்கு தருகிற ஆலோசனையின்படி நடங்கள். நிச்சயமாய் ஆண்டவர் இந்த மாதம் அநேக தீமைக்கு உங்களை அவர் தப்பிவித்து காத்து ரட்சித்து நடத்துவார். இந்த வார்த்தையின்படி இந்த மாதம் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.